வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினெட்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு ஏற்கனவே மகாராஷ்டிரா, அதாவது எங்கிருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச கரையிலிருந்து தெலுங்கானா வந்து மகாராஷ்டிரா வந்து மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா இடைப்பட்ட பகுதி வழியாக மகாராஷ்டிரா கரையோரம் ரத்னகிரி பகுதிக்கு வந்த அந்த காற்று சுழற்சி பிறகு மகாராஷ்டிரா குஜராத் இடைப்பட்ட பகுதியில் போய் நேற்றைக்கு காற்றழுத்த தாழ்வு நிலையாகி பகுதியானது குஜராத்தில். குஜராத்திலிருந்து தற்பொழுது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக ஏற்கனவே நாம் அறிவித்ததை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். வங்கக்கடல்ல ரெண்டு சுழற்சி இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தோம். ஒன்று ஆந்திர பிரதேசம், அதுதான் இப்போ குஜராத் போயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வடக்கு ஒடிசா பகுதியில் நீடிப்பது இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு அது தீவிரமடையும், உள்ளே போகும், வட இந்திய நிலப்பகுதிகளில் போகும்னு சொல்லியிருந்தோம். அந்த நிகழ்வு கடந்த இரண்டு நாட்களாக தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்திவிட்டு தற்பொழுது ஒடிசாவின் வடக்கு ஓரம் மேற்கு வங்க பகுதி வழியாக உள்ளே நுழைய தொடங்கியிருக்கு. காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் தீவிரமடைஞ்சிருக்கு. இது பீகார் மற்றும் ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் வழியாக இமயமலையை ஒட்டிய பகுதி வழியாக டெல்லி வழியாக வட இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டே பாகிஸ்தான் எல்லையோரம் போக போகிறது. ஆக அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் பாகிஸ்தான் எல்லையோரம் போகிற காரணத்தினாலே பருவமழையை தொடங்காத மாநிலங்களுக்கெல்லாம் தொடங்கி இறுதியில இந்த மாத இறுதிக்குள் பாகிஸ்தானுக்கும் தொடக்க போகிறது எனலாம். இதுதான் சரி. மழை எப்படி இருக்கும்? இன்றைக்கு மழை எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் பருவமழை தீவிரம் குறைஞ்சிரும். ஏன்னா ரெண்டு சிஸ்டமும் வடக்கே இருக்கு. காற்று நுழையும் இடம் குஜராத் ஒரு வழித்தடம், இன்னொன்று இலங்கைக்கு கிழக்காகவே தென்மேற்கு பருவக்காற்று திசை திரும்பி அப்படியே. ஏன் காரணம் என்னன்னா சுமத்ரா தீவு அருகே ஒரு கட்டுப்படுத்தும் அமைப்பு இருக்கு, எம்ஜேஓ அமைப்பு இருக்கு, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கு. தென் காற்று சுழற்சியாக தென்னரை கோளத்தில் தென்னரை கோள காற்று சுழற்சி அங்கேயே கட் கட் பண்ணி அப்படியே திசை மாற்ற போகுது. காற்று குவிதலை சுமத்ரா மற்றும் இலங்கைக்கு தெற்கே உள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு ஈர்த்து பிறகு அது வழி நடத்துகிறது. இதனால வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கு அந்தமான் தெற்கு பகுதியிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக திசை மாற தொடங்கினோம். அதனால குமரி முனையை மட்டும் கொஞ்சம் தொட்டு செல்லும். கேரளா வழியாக நுழையாது தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக வலுவாக நுழையாது, ஆனால் லேசாக நுழையும். இந்த லேசாக நுழையக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து தமிழ்நாட்டில் மாலை இரவு இடிமழை பொழிவை ஆங்காங்கே ஏற்படுத்தும் கிழக்கு காற்றை சந்திப்பு. இது ரொம்ப ரொம்ப குறைவான பரப்பு தான். நல்ல மழை எதிர்பார்க்கக்கூடிய மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள், அண்டை நாடாம் வங்கதேசம், பூட்டான், நம்முடைய இந்திய மாநிலங்களாம் மேற்கு வங்கம், வடக்கு ஒடிசா, அதனைத் தொடர்ந்து பீகார், ஜார்க்கண்ட் மழைப்பொழிவை கொடுக்கும் கன மிக கன மழைப்பொழிவை. அடுத்ததா பார்த்தீங்கன்னா குஜராத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாழ்வு பகுதியானது தென்மேற்கு பருவக்காற்றை கர்ந கர்நாடகாவின் வடக்கு பகுதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கே போக போக அதிகமாக இருக்கும். ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா குஜராத்தில் காற்று குவிதலை அதிகமாக ஏற்படுத்தும். பிறகு பாகிஸ்தான் போனதுக்கு பிறகு குஜராத்தில் மட்டும் காற்று குவிதலை ஏற்படுத்தும். வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை அரபிக்கடலோர மாநிலங்களிலேயே தீவிரம்னா அது குஜராத் குஜராத் மற்றும் மும்பைக்கு வடக்கே இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா பகுதி மட்டும்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள்ள அந்த நிகழ்வு வந்து வட இந்தியாவில் ஒட்டுமொத்தம் பீகார், ஜார்க்கண்டு, வடக்கு ஒடிசா, வடக்கு சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் அப்படியே இமயமலை ஒட்டிய காஷ்மீர் பகுதிகள் வரைக்கும், அதே போல சண்டிகர், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் எல்லாமே மழைப்பொழிவை கொடுக்கும் வரக்கூடிய நாட்களில். ஆனால் பாகிஸ்தான் எல்லையோரத்தில் கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுக்காது. தாழ்வே இருந்தாலும் குளிர்விக்கும் காற்று அங்கே இல்லாமல் ஒற்றை காற்றின் மட்டும் இருக்கும் என்பதனால் மழைப்பொழிவு இருக்காது. இருந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு போய் இரு காற்று இணைவை ஏற்படுத்தும். காரணம் ஏன்னா வட இந்திய இமயமலை பகுதியிலிருந்து குளிர்காற்று எங்கே வருது? அரபிக்கடலோர குஜராத்துக்கு வருது. குஜராத்தில் ஏறக்கூடிய காற்று எங்கே போகுது? ராஜஸ்தானுக்கு போகுது. அங்கே இருக்கக்கூடிய பாலைவனத்தில் அது ராஜஸ்தானுக்கு பாலைவனத்தில் போய் என்ன ஆகுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பமடைந்து மொத்தமாக ட்ரை ஆகிடுது. குளிர்விக்கும் காற்று இல்லாமல் பாகிஸ்தான் எல்லையோரம் மழை இல்லை. இருந்தாலும் அடுத்த நிகழ்வு அங்கே வந்து பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு பருவமழையை தொடக்கும். அதுவரை அங்கே வெயில் இருக்கும். இதுதான் ராஜஸ்தான் மற்றும் அதன் ஒட்டியுள்ள பாகிஸ்தான் ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு இப்பொழுது வெயில் இருந்தாலும் அனல் இருந்தாலும் படிப்படியாக குஜராத்தில் தொடங்கியது போலவே ராஜஸ்தானின் பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கும் பஞ்சாபிற்கும் ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்கும் மழைப்பொழிவை பருவமழையை வரக்கூடிய நாட்களிலே தொடக்கும்.
இந்த நிலையில இந்த நிகழ்வு உள்ளே போன பிறகு அடுத்த காற்று சுழற்சி அந்தமான் வடக்கு பகுதி மியான்மர் கரையோரத்தில் வளிமண்டல சுழற்சியாக உருவாகும். அதற்கு முன்னாடி வடகிழக்கு மாநில பகுதிக்கு மியான்மரிலிருந்து, அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக மியான்மரிலிருந்து வடகிழக்கு மாநிலங்களுக்குள் ஒரு காற்று சுழற்சி வந்து வங்கதேசம் வழியாக மேற்கு வங்கத்திற்கு வந்து இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து கொஞ்சம் தென்மேற்கு பருவமழையை அடுத்த சுற்றில் தீவிரப்படுத்தும். அப்பொழுது மெல்ல நகரும் காற்று மீண்டும் கேரளாவிலே தொடங்கும். இருபத்தி ஒன்றிலிருந்து மீண்டும் கேரளாவிலே லேசான தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே வெப்பச்சலன மழைப்பொழிவையும் தொடங்கும். தொடர்ந்து கேரளாவில் பருவமழை லேசாக இருந்துகிட்டே இருக்கும், பெரிய மழையெல்லாம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறது. மாத இறுதி முப்பதாம் தேதி வரை, ஜூன் இருபத்தி ரெண்டிலிருந்து ஜூன் முப்பது வரை ஒரு வாரத்திற்கு நல்ல இடி மழை பொழிவு தமிழ்நாட்டிலே மாலை இரவிலே கொடுக்கும். அந்த மழை தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம் போன்ற பகுதிகளுக்கும் இருக்கும். ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு அந்த மாலை இரவு இடிமழை பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது நல்ல மழை இருக்கும். ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். வங்கக்கடலிலே இருபத்தி ஏழாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகும். வடக்கு அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி வடக்கு ஒடிசாவிற்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை கொஞ்சம் கேரளாவிலே தீவிரப்படுத்தும், மேலும் கர்நாடகாவில் மேலும் தீவிரப்படுத்தும். அது தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு காற்றை கொண்டு வரும். இதனால் மழைப்பொழிவை ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் எல்லா மாநிலங்களுக்குமே இந்த மாத இறுதி நாட்களிலே இருபத்தி ரெண்டு தொடங்குவது, இருபத்தஞ்சிலிருந்து தீவிரம், இருபத்தி ஏழுலேருந்து மேலும் தீவிரம். மாத இறுதி நாட்களிலே நல்லதொரு மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையை நாடெங்கும் கொடுக்க போகிறது. இப்படி அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் ஜூலையிலும் இருக்கிறது. ஜூலையிலும் மிகச்சிறப்பான மழை இருக்குது. ஜூலையில் வெப்பச்சலன மழைப்பொழிவும் இருக்கும், காற்று சுழற்சி மழைப்பொழிவும் இருக்கும், தென்மேற்கு பருவமழையும் தீவிரம் இருக்கும். ஆகவே அனைவருக்குமான மழைப்பொழிவு இருக்கிறது அனைத்து மாநிலங்களுக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.